திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் பழனி பாத யாத்திரை பக்தர்களின் யாத்திரை தொடக்கம். போக்குவரத்து நெரிசல் மிகுந்த திருச்சி நெடுஞ்சாலையில் பழனி பாத யாத்திரை பக்தர்களின் யாத்திரையை நீங்கள் பாருங்கள். இந்த பாத யாத்திரை பக்தர்கள் மிகவும் சீரும் சிறப்புடனும் பழனிமலை முருகனை தரிசிக்க நீங்களும் வாழ்த்துங்கள். அதுபோக இந்த பழனிமலை பாத யாத்திரை பக்தர்கள் அந்த பஸ் நிலையத்தை கடக்கும்போது பேருந்து டிரைவர்களுக்கு என்ன அவசரம் என்பது தெரியவில்லை. அந்த பேருந்து ஓட்டுநர் ஓட்டுபவருக்கு பழனிமலை பாத யாத்திரையின் உயிர் அவர்களுக்கு அவ்வளவு எளிதாக தோன்றுகிறதா? பக்தர்கள் யாத்திரை வருகிறார்கள் தெரிந்தும் பேருந்தை முன்னாடி கொண்டு வருவது ஒரு சரியான விடயம் அல்ல. இந்த பழனிமலை பாத யாத்திரை பக்தர்களுக்கு பல்லடம் பேருந்து நிலையம் அருகில் சரியான போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் அவர்களை பாதுகாப்போடு அனுப்பி வைக்க காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென நம்மூர் பல்லடம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதில் நீங்கள் பாருங்கள், பல்லடம் பேருந்து நிலையத்தை கடக்கும் பொழுது ஒரு பஸ்ஸு நிற்கும். ப ஒரு பஸ்ஸு உள்ளே நுழைவதற்காக ஒரு பஸ் எவ்வளவு வேகமாக உள்ளே வருகிறது என்பதை பாருங்கள். எவ்வளவு பக்தர்கள் செல்கிறார்கள். அந்த இடத்தில் ஏன் ஒரு காவல்துறையும் இல்லாமல் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தாமல் பக்தர்களுக்கு இடைஞ்சல் தருவது போல் பேருந்து ஓட்டுநர்கள் செயல்படுகிறார்கள். இதை நீங்கள் கூர்ந்து கவனியுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கிருதிவரை பார்த்தால் தெரியும் அந்த பேருந்து டிரைவர்கள் என்ன மாதிரி வருகிறார்கள் பாருங்கள். அங்கே ஒரு சிடிசி பஸ்ஸு நிற்கும் பாருங்கள். அந்த பஸ்ஸு உள்ளே வருவதற்கு எப்படி முனைஞ்சிட்டு வராங்க. அந்த இந்த மூணு பாத யாத்திரை பக்தர்கள் போகிறாங்க. அங்கே பாரு தெரியும், அந்த மூணு பாத யாத்திரை பக்தர் ரோட்டை கடக்கிறாங்க. அந்த டிரைவருக்கு என்ன அவசரம் தெரியல. அப்போனா இது மாதிரி விபத்துகள் நடப்பது எங்கே என்பதை நாம் தான் கவனிக்க வேண்டும். இதை முடிந்தளவு ஷேர் செய்யுங்கள். ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.